ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப அக்டோபர் மாதம் 2024 குரோதி வருடம் அக்டோபர் மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் தெளிவாக பார்க்க போறோம். மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் இந்த அக்டோபர் மாதத்துல இருக்குது. சூரியன், புதன், சுக்கிரன் அப்படிங்கிற மூன்று கிரகங்களின் பெயர்ச்சிகளோட சேர்த்து என்னென்ன பலாபலன்கள் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடு உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி விரிவா தெளிவா நம்ம பார்க்கறதாக இருக்கிறோம். இப்ப இந்த அக்டோபர் மாதத்துல வேற என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அக்டோபர் 2ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். முன்னோர்கள் வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு அப்படிங்கிறது செய்யறது, குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு மிகவும் உகந்த நாள். அடுத்து பாருங்க, அக்டோபர் 3ஆம் தேதி அப்படிங்கிறது நவராத்திரி ஆரம்பம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துல இருக்குது. அக்டோபர் 17 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க பௌர்ணமி திதி வருது. பௌர்ணமி திதி வருது. திரு அண்ணாமலையாரை வழிபடக்கூடிய, அம்மன் அருளையும் பெறக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு அமாவாசை திதி அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் 17ஆம் தேதி வருது. அக்டோபர் 21, 24 அப்படிங்கிறது சுபமுகூர்த்த தினங்களா ஐப்பசி மாசத்தோட அக்டோபர் மாதத்துல ஐப்பசி மாதம் தொடக்கத்திலே வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அக்டோபர் 28 வாஸ்து நாளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வாஸ்து பூஜை செய்யறதுக்கும், அதே மட்டும் இல்லாம புது வீடு கட்டுறதுக்கான ஒரு நல்ல தொடக்கம் அப்படிங்கிறத இடம் குறிக்கிறது. பூஜை செய்யறது ஒரு தொடக்க நாளாக இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் 31 அப்படிங்கிறது தீபாவளி பண்டிகை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. ஒரு சிறப்பான பண்டிகை நிகழ்வு அப்படிங்கிறது வருது. ஸோ இப்படிப்பட்ட சிறப்புகள் தான் இந்த மாதத்துல இருக்குது. இப்ப அக்டோபர் மாதத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத விரிவா டீட்டெயில்டா இப்ப நம்ம பார்க்கலாம். இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பார்ப்போம். மிதுன ராசி காலச்சக்கரத்தின் மூன்றாவது ராசி தாங்க மிதுன ராசி. மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அதாவது எதையும் கொஞ்சம் வேகமா ஆசைப்பட்டதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அது தீவிர முயற்சி எடுக்கக்கூடியவர்களா இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம என்னன்னா புத்திசாலித்தனம், எதையும் சீக்கிரம் புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா ரகசியங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களால வச்சுக்க முடியாது. நீங்க கற்ற ஒரு விஷயத்த மற்றவங்களுக்கு எளிமையாக ஈஸியா சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. ரொம்ப ஈஸியா சொல்லிக் கொடுப்பீங்க மற்றவங்களுக்கு, ரொம்ப இலகுவா அதை புரிந்து கொள்ளும் வகையில சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உங்களுக்கு உண்டு. மிதுனராசி அப்படின்னா இரட்டைத்தன்மை அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உங்களுக்கு உண்டு. அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த அக்டோபர் மாதம் அப்படின்னா, கிரக நிலையில் எப்படி இருக்கு அப்படின்னா, ராசிநாதன் உச்ச நிலையில மூன்று குடையவனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்துல மூன்றாம் இடத்துல இருக்கிறார். கேதுவோட அமைப்பு முக்கூட்டு கிரகங்கள் நான்காம் இடத்துல இருக்குது. அடுத்து ராசியிலே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்கிறார், 11 குடையவரா இருக்கிறார். ஓகேங்களா? 6, 11 குடையவர் ராசியிலே இருக்கிறார். அடுத்து ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் நம்ம இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல வேற என்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்னா, மூன்று கிரகங்களின் பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. புதன் பகவான் பார்த்தோம்னா அக்டோபர் 10ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுறார். சுக்கிரன் அக்டோபர் 13ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுறார். அடுத்து சூரியன் அக்டோபர் 18ஆம் தேதி மாறுறார். இப்படிப்பட்ட மாற்றங்களோட இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. இப்ப என்ன நடக்கும், அப்ப வேலை எப்படி இருக்கும், வருமானம் எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்ப மிதுன ராசியை பொறுத்த வகையில வேலை, தொழில், வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் லாபகரமாக போகக்கூடிய காலகட்டம் தான் அந்த காலகட்டம். அக்டோபர் மாதம் உறுதியா லாபகரமா போகக்கூடிய காலகட்டம் தான், அதுல எந்த மாற்றம் இல்லை, நல்லா இருக்கு. ராசிநாதன் உச்ச பலத்துல நான்காம் இடத்துல இருக்கிறார். புத ஆதித்ய யோகத்தோடு இருக்கிறார். முயற்சி அதிபதியோட வெற்றி அதிபதி கூட சேர்ந்து இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அதே நேரத்துல உங்களுடைய 6, 11 கூடியவர் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். அப்ப எண்ணங்கள் ஈடேறக்கூடிய காலகட்டம். என்ன விதமான எண்ணங்கள், என்ன விதமான திட்டங்கள் உங்கள்கிட்ட இருக்கோ அனைத்தும் செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் மிதுனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு.
நீண்ட நாட்களாவே மிதுன ராசினர்களுக்கு ரொம்ப பிரச்சனை, சிக்கல்கள். ஏன்னா ராசிநாதன் 12, அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவானோட பிடியில சிக்கியிருக்கிறது இப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல மாறி வந்தார். குருவோட சப்போர்ட்டும் இல்லை. குரு பகவான் வக்ரகதி நிலையில இருக்கக்கூடிய 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பாதகாதிபதியா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, 9 கூடிய சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்கள ரொம்ப பாதிச்சுது. இந்த பல்வேறு விதமான சிரமங்களுக்கு மத்தியில இப்ப வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா ராசிநாதன் உச்ச பலத்துல 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், அம்மாவோட உடல் ஆரோக்கியம், ஆமா வீடு, வண்டி, வாகனத்தின் மாற்றம், எதுவும் புதுசா மாத்திக்கணும், இல்லை வாகனம் புதுசா மாத்திக்கணும், அல்லது வீடு கட்ட ஆரம்பிக்கணும் அப்படின்னா அந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கிடையில உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்ன, தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து லக்கண அடிப்படையில என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு நீங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தலாம். கோச்சார அமைப்புகள் நல்லா இருக்கு, ரொம்ப சாதகமா இருக்கு. ஆமா, ரொம்ப சாதகமா இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அப்ப வேலையில ஒரு முன்னேற்றம் உண்டு, வேலையில ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், வேலை பார்க்குறவங்களுக்கு வேலையில ஒரு பாராட்டுக்கள் உண்டு, பதவி உயர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்படும். தொழில்ல ஒரு நல்ல லாபம், எதிர்பாராத வகையில ஒரு திருப்பம், அதிர்ஷ்டகரமான லாபங்கள் கிடைக்கும். வியாபாரத்துல போட்டிகள் அகன்று அதுலேயும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அடுத்து குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குது, அதுல எந்த குறையும் இல்லை. குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. அன்றாட வாழ்வுல மகிழ்ச்சி, அதே இருந்து வந்த பகைகள், அதாவது குடும்பத்துல இருந்த மனஸ்தாபங்கள், சிக்கல்கள்லாம் கொஞ்சம் மறையுது. கோபதாபங்கள்லாம் மறைஞ்சு கொஞ்சம் மகிழ்ச்சியாக வெற்றியா முயற்சியோட அடுத்தடுத்த பயணத்துக்கு போகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமா இருக்கு. அப்ப குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்கு. திருமணம் சார்ந்த விஷயங்கள் எதுவும் கைகூடுமா அப்படின்னா, திருமணம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு கொஞ்சம் உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகளை பார்த்துக்கிட்டு முயற்சி செய்யுங்க. அதே நேரத்துல குடும்ப உறவுகள், கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு ஏதேனும் இருக்குமா அப்படின்னா, ஒற்றுமை குறைபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இப்ப இல்லை. அந்த விஷயத்தெல்லாம் பேசுனா சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. கொஞ்சம் பேசுறீங்க அப்படின்னா அந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமா இருக்குது, நல்லா இருக்கு. அடுத்து மாணவர்கள் இளைஞர்களுக்கெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னா, படிப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. வெளியூர் போய் படிக்கிறது, வெளிநாடு போய் படிக்கிறது, அது மட்டும் இல்லாம உள்ளூர்லேயே சரியா படிக்காத குழந்தைகள்லாம் நல்லா படிக்கக்கூடிய காலகட்டம். தன்னோட தனித்திறமை, ஸ்பெஷல் டேலண்ட் எல்லாம் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்குது. அப்ப குழந்தைகளின் படிப்பு மாணவர்கள் இளைஞர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கு.
பெருசா ஒன்றும் ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் ஒன்றும் இல்லை. ஆமா, நல்லா இருக்கு. சரி, ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கையில ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் வயதானவர்கள், வயது மூத்தவர்களுக்கு மட்டும் இந்த ENT problem அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் வந்து போகும். வந்து போகக்கூடிய காலகட்டம் தான். ரொம்ப ரொம்ப நீண்ட நாள்லாம் தங்காது, அது ஒரு பெரிய இஷ்யூவாக வராது, நல்லா இருக்கு. அதே போல அடிவயிறு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும், உணவு முறைகளை கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அவங்களோட செலவு அப்படிங்கிறது, படிப்பு செலவு, கல்வி செலவு அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இருந்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு மத்த சாதகமான காலகட்டம் தான். சாதகமான காலகட்டம் தான். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு சாதகமான வெற்றி பெறக்கூடிய, எதுலையும் வெற்றி பெறக்கூடிய, சேமிப்பு பண்ணக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் இருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா போட்டி பகைகள் கொஞ்சம் அகலும். ஆமா, உங்களை பார்த்து போட்டி பகை, அதே போல பொறாமை, ஆமா, தொழில் போட்டி, கூட்டு தொழில் சார்ந்த வாக்குவாதங்கள் இதெல்லாம் சரியாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர் பயணங்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. முகம் தெரியாத அன்பர்கள் உதவி செய்வாங்க. ஆமா, அதுவும் கொஞ்சம் வயதில் மூத்தவர்கள் அப்படிங்கிறவங்களாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அப்ப தொழில் வருமானத்திற்காக வெளிநாடு வெளியூர் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் உண்டு. அதுலேயும் குறிப்பா பொது தொழில் தொடங்கலாமா அப்படின்னா தாராளமாக உங்களுடைய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது லக்கண அடிப்படையில் என்ன தசாபுத்தி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இந்த கோச்சார நிகழ்வுகள் நல்லா இருக்குது. இங்கே தாராளமாக புது தொழில், ஏற்கனவே ஒரு நல்ல அனுபவம் இருக்கு, சொந்தமா செய்யணும் அப்படின்னா செய்யலாம். செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தாங்க ஏற்பட்டிருக்கு. அப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு ஃபேவரா தான் இருக்கு, ரொம்ப நல்ல அமைப்புல தான் இருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அதே போல தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. வேற ஒன்றும் பெரிய சிக்கல்கள் இல்லை. மிதுன ராசியை பொறுத்தவரையில நீண்ட நாட்களுக்கு அப்புறம் இப்பதான் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நல்ல அமைப்பு, வேலை, தொழில், வருமானம், குடும்ப அமைப்புகள், ஒற்றுமை, இது சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லா அமையுது. பயன்படுத்திக்கோங்க, நல்ல காலம்தான். இப்ப மிருகசீர நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். மிருகசீர நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அறிவு கூர்மை இருக்கக்கூடிய காலகட்டம். அதே நேரத்துல எவ்வளவு அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் செல்வம் சேர்க்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இவங்களுக்கு அது சார்ந்த ஈடுபாடு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். கொஞ்சம் கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில எண்ணங்கள் ஈடேறக்கூடிய காலகட்டம், லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், வேலை வாய்ப்புல வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், கடன் உதவி எதுவும் தொழில் சார்ந்து கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல அமைப்பு தான்.
அடுத்து பாருங்க, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். நல்ல பேச்சாற்றல் உடையவர்கள், சுயபெருமை உடையவர்கள், நல்ல நிறைய நண்பர்கள் உடையவர்கள், நாணயம் அப்படிங்கிற ஒரு விஷயம், செல்வம் சேர்ப்பதுல ரொம்ப முக்கியத்துவம் எடுத்துக்குவாங்க. ஆமா, எல்லோரையும் போற்றி மகிழவர்கள், அதீத துணிச்சல் ஆற்றல் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆமா, மகிழ்ச்சி அப்படிங்கிறத ஒரு மூலதனமா வச்சிருக்கக்கூடியவர்கள் தான் நம்ம திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். இப்ப திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள், வேலை சார்ந்த இடத்துல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தொழில் அப்படிங்கிறது வியாபாரம், தொழில் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு, அது சார்ந்த முன்னேற்றங்கள் அமையணும் அப்படிங்கிறது மாதிரி நல்ல அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு. ஒன்றும் பயப்பட வேண்டாம். அடுத்து பாருங்க, வேற என்ன இருக்கு? புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு? உயர்வான எண்ணங்கள், அதே நேரத்துல எப்பேற்பட்ட சிரமங்களையும் கண்டு கலங்காதவர்களா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆமா, நல்ல ஒரு யோகம் அப்படிங்கிறது பிற்காலத்துல ஏற்படும். ஆரம்ப காலத்தை விட பிற்காலத்துல ஏற்படும். ஆமா, அதே போல மற்றவர்களோட ஏச்சு பேச்சு, சோம்பல் தன்மை இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்தாலும் வெற்றி அப்படிங்கிறதும் உங்களுக்கான அங்கீகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பா கிடைச்சே தீரும். இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில உங்களுக்கு கொஞ்சம் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகணும்னா அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி போகலாம். அதே போல ஆன்மீகத்துறையில இருக்கிறவங்க அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் ஆன்மீகத்துறை சார்ந்த முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம். ஆமா, பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஆக மொத்தத்துல இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்ல காலகட்டம் தான். ஒன்றும் பெருசா பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு. இப்ப அடுத்து என்ன விதமான வழிபாடு உகந்ததாக இருக்கும் மிதுன ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இந்த காலகட்டத்துல பயன்படுத்திக்கங்க. வாழ்த்துக்கள்.